வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் தலைமையில ஊட்டியில 25, 26 துணைவேந்தர்கள் மாநாடு வந்து நடந்திருக்கு. தமிழக மீடியாக்கள்லாம் ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிட்டாங்க துணைவேந்தர்கள் கவர்னருடைய இந்த மாநாட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தமிழக மீடியாக்களும் பரப்பி விட்டாங்க செய்திகளை. இதற்கு கவர்னர் மாளிகை பதிலடி கொடுத்திருக்கு. டோட்டலா 52 துணைவேந்தர்கள்ல 34 துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டை வந்து அட்டன் பண்ணாங்க, கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அப்ப தமிழக மீடியாக்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் வந்து புதுசா போயிருச்சா, யாருமே கலந்துக்கல அப்படின்னு மீடியாக்கள் பரப்பி விட்டு இருந்தாங்க. ஆனா 34 துணைவேந்தர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு. கவர்னர் அந்த மாநாட்டில் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. சாதாரண குற்றச்சாட்டு கிடையாது. என்னன்னா, நிறைய துணைவேந்தர்கள் இந்த கான்ஃபரன்ஸை அட்டன் பண்றதுக்காக ஊட்டிக்கே வந்துட்டாங்க. ஊட்டியில ஹோட்டல் எடுத்து சில துணைவேந்தர்கள்லாம் தங்கியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் உயர்கல்வித்துறை அமைச்சர் ஒவ்வொரு துணைவேந்தர்களுக்கும் ஃபோன் பண்ணி இது மாதிரி கலந்துக்க கூடாது, கவர்னருடைய இந்த மாநாட்டில் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு, மிரட்டியிருக்காரு. ஆனால் துணைவேந்தர்கள் கண்டுக்கல. அதனால stalin நேரடியாக இதில் களமிறங்கியிருக்காரு. stalin போலீஸை பயன்படுத்தி, காவல்துறையை பயன்படுத்தி மிரட்ட வச்சிருக்காரு துணைவேந்தர்களை. ஊட்டியில சில ஹோட்டல்ல நிறைய துணைவேந்தர்கள் தங்கியிருந்தாங்களா, மிட் நைட்ல நள்ளிரவுல அவங்களுடைய டோரை வந்து தட்டி அவங்கள கூப்பிட்டு மிரட்டியிருக்காங்க காவல்துறை. இது மாதிரி அந்த கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க காவல்துறை. இதெல்லாம் எமர்ஜென்சி பீரியடை வந்து ஞாபகப்படுத்துது. அவசர காலம் வந்துச்சுல, அதை வந்து ஞாபகப்படுத்துது. தமிழகத்துல காவல்துறை ராஜ்யம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் வந்து பேசியிருக்காரு. இது திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. கவர்னருடைய இந்த குற்றச்சாட்டுக்கு திமுக மறுப்பை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், டாஸ்மாக் உடைய தலைமை அலுவலகத்தை இடி ரைடு பண்ணது சட்டவிரோதம்லாம் கிடையாது, வேணும்னா நீங்க இன்னும் ரைடு பண்ணிக்கலாம், இந்த கேஸை நீங்களே தொடர்ந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு நேற்று உத்தரவை பிறப்பிச்சாங்க. தமிழக அரசாங்கம் தொடர்ந்த வழக்கையும் தள்ளுபடி பண்ணாங்க. இப்ப தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் வெளியான வீடியோ அப்படிங்கிறது மூணாவது டாபிக். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ வந்து பரவிக்கு இருக்கு. அந்த வீடியோவை பார்க்கும்போது உச்சகட்ட ஒரு கவலை, பார்க்கிறவர்களுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து வந்துடுது. அந்த அளவுக்கு ஒரு வேதனையான ஒரு வீடியோ. பகல்காம்ல கொடூரமான தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு பார்த்தீங்களா? 26 பேர்கிட்ட இறந்து போறாங்க. அதுல ஒருத்தருடைய பேரு வினய் நர்வால், கண்டிப்பா தெரியும், நம்மளுடைய நேவியில அவர் அதிகாரியாக இருந்தவர் வினய் நர்வால் அவர்கள். அவருக்கு 26 வயசு தான். அவரும் கொல்லப்பட்டிருக்காரு. வினய் நர்வாலுடைய அந்த இறுதி சடங்கெல்லாம் முடிஞ்சு அவருடைய அந்த அஸ்தி இருக்கு பார்த்தீங்களா, அஸ்தியை வினய் நர்வால் அவர்களுடைய அப்பா புனிதமான கங்கை நீரில், ஹரிதுவார் கங்கை நீரில் அந்த அஸ்தியை வந்து கரைக்கக்கூடிய வீடியோ கரைச்சிட்டு கதறி அழுகிறாரு அப்பா.
மகனுடைய அஸ்தியை அப்பா வந்து கரைச்சி அழுகிறாரு. எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு நிகழ்வுன்னு பாருங்க. டெஃபினட்டா அந்த கொடூரமான தீவிரவாதிகளுக்கு தக்க பதிலடியை நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னு இந்திய மக்கள் இப்போ வினய் நர்வாலுடைய அப்பாவுக்கு ஆறுதல் வந்து தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக், அண்ணாமலை அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்காரு. அமெரிக்காவுடைய மிக பிரபலமான ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில அண்ணாமலை ஸ்பீச் கொடுக்குறாரு. இந்தியா அமெரிக்காவுடைய ரிலேஷன்ஷிப் குறித்து, உறவு குறித்து அண்ணாமலை பேசுறாரு. இந்தியாவிலிருந்து அர்ணாப் கோசாமிக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து சாய் தீபக் சுப்ரீம் கோர்ட்டுடைய லாயர், அவருக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்லேயே ஒரே ஒருத்தர் மட்டும்தான் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் போய் பேசுறாரு இந்த வாட்டி. அது அண்ணாமலை மட்டும்தான். அண்ணாமலை மட்டும்தான் ஒரே பொலிட்டீஷியன் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் இந்தியா அமெரிக்காவுடைய இந்த ரிலேஷன்ஷிப் குறித்து பேச போறது. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு பாஜகவினர் அண்ணாமலைக்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.